போயா சாத்தாளா சாத்தா.
அப்படியா?
அம்மா வந்தாங்க, வந்துங்க வந்துங்க, அம்மா
மெல்லுங்க மெல்லுங்க
மாயாவதி,
அம்மா வந்தாங்க, அப்பா வந்தாங்க.
இருமுடி.
மாயாவதி, மாயாவதி,
ஐயோ மறந்தீங்க மறந்தீங்க.
மாயாவதி, இங்க என்ன பண்ற?
என்னப்பா எதுக்கு வந்தீங்க?
இங்க என்ன பண்ற?
என்னமாச்சு உனக்கு?
ஏமா மாயாவதி,
ஐயோ
இருக்குடா டேய் தம்பி.
என்னம்மா ஏன் தெரியுற? என்ன
ஐயோ என்னப்பா எதுக்கு வந்தீங்க?
என்ன சரியா? நாங்க வரும்போது ஏதோ ஒரு பாட்டு சத்தம் கேட்டுச்சு.
பாட்டா?
அம்மா,
அது ஒண்ணும் கிடையாது. உங்க காக்கா மாதிரி டீ வந்து போட்டு வா காக்கா.
காக்கா காக்கா தீவனம் வந்து போட்டுச்சா?
ஆமா, கேக்கு எடுப்பா. நான் குளிக்கும் போது அது நானே யாருக்கும் டைம்ல பாட்டு போட்டு கேட்டு தனிமா இருக்கும்பா.
சரியா? பாட்டு நீ மட்டும் தான் கேட்பியா?
ஏன் பாட்டு வேணுமா?
அப்பாவுக்கு ஒரு பாட்டு போட்டுக்கலாம். ஆமா, எல்லா மொழியிலும் பாடுமா?
ஆகட்டும். என்ன
சரி சரி. ஃபர்ஸ்ட் தெலுங்கு தெலுங்குல போடு.
தெலுங்கு பாட்டா? பாடுங்க.
రావోయి సంగమావా మా వింతగాథ వినుమా, రావోయి సంగమావా తన మతమేమో తనది, మన మతం అసలే వినదోయి, మనదు మనదని మాటే.
நிறுத்துவா. சரி,
என்ன ராவோட ராவோட
அப்புறம் என்ன பாட்டு வேணும் உனக்கு?
எனக்கு அந்த பாட்டு வேணாம், ஹிந்தி பாட்டு வேணும்.
ஹிந்தி பாட்டு பாடுங்க, பாடுங்க.
கீழே சப்பி ஆகி போனா மேலே சப்பு, மேலே சப்பி ஆகி போனா கீழே சப்பு, வாரியா சப்ப வாரியா, வாரியா சப்ப வாரியா, கீழே சப்பி ஆகி போனா மேலே சப்பு, மேலே சப்பி ஆகி போனா கீழே சப்பு.
மாயாவதி, என்ன பாட்டு இது?
என்னப்பா பிடிக்கலையா?
ஹிந்தி பாட்டு. என்ன மேல தப்பு கீழே தப்பு ஏண்டி?
என்னங்க ஹிந்தி பாட்டு எவ்வளவு சூப்பரா இருக்கும் பாத்தீங்களாங்க? மேலே செப்பு ஆய போன கீழே சாப்ப சொல்லு போய் சப்பிட்டு வாயா.
ஆமா, அது
ஹலோ,
அது அதே வேறதான். அப்படி அப்படி இடுப்பு நெருத்து ஆடுறோம். அந்த பாட்டு போடுது படி ஆடுற.
எப்படி மாதிரி இருக்கிற படுறாங்க.
ஏம்மா, எனக்கு அந்த பாட்டெல்லாம் வேணாம், தமிழ் பாட்டு.
தமிழ் பாட்டு.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணாலா கணவனை கட்டிப்பூடிடா, எந்த இடத்தில் துகரும் வரைக்கும் கண்டு பிடிப்பேன் கண்டு பிடிப்பேன், அந்த இடத்தில் நன்கு பிடிப்பேன், கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாலா.
அவங்க பொண்ணாடுறா.
அம்மா சரியா?
என்னப்பா ஏன்பா என்ன பாச்சு?
வித்தியாசமா வித்தியாசமா நிக்கிற. நாலு காலா தெரியுது.
நாலு காலா? ஐயோ இங்க பாருப்பா.
ஐயா நாலு காலா தெரியுது. என்ன
அட ஒண்ணும் இல்லப்பா, உச்சி வெயில் ரெண்டு காலு நிழலு, ரெண்டு கால் நெஜ கால் ரெண்டு நிழலுப்பா.
உச்சி வெயில், ரெண்டு கால் தெரியுது, ரெண்டு கையும் தெரியுது, ரெண்டு கையும் தெரியுது.
இது அதெல்லாம் நிழல் தான்ப்பா.
ஐயா எனக்கு என்ன சந்தேகமா இருக்குது?
ஆமா.
தெரியும். யாரா நீ? யாரா? ஏய், என்ன பார்த்த பயப்படுறா?
பேசுறீங்க வசனமே வரல ஒண்ணு பாட்டு
ஏய், பயப்படுறா?
அப்ப போட்ட ஓடி.
ஏய்
மாயாவதி
என்னங்க
வாடிங்க.
என்ன
வாடி. சரியா? அவன் கூட்ட வந்துருவீங்க.
அவர் யாரு தெரியுமா?
யாரு?
ஏய்,
என்னப்பா?
அவன் கூப்பிடுறா, நீ போய் கிட்ட போய் நிக்கிற. சரியா? அவன் யார்? நீ யாரு நீ?
நான் யாருன்றது அப்புறம் சொல்றேன். நீ இப்படி போ, நீ இப்படி வா.
என்னங்க?
நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா
உடனே அப்பா அம்மா வராங்கன்னு சொன்னேன். சரின்னு யாரோ உங்க அப்பா தான் வருவாருன்னு சொல்லிட்டு பார்த்தா இது எந்த மலைன்னு சொல்லலாம். சரி, ஏதோ திருப்பரங்குன்றத்துல பெரிய குன்று ஒண்ணு இருக்கு மலை மேல.
ஆமா
அது அங்கிருந்து தலையே உருண்டு வந்த மாதிரி இருக்குது.
சரி, இவர்தான் எங்க அப்பா.
இது எது? அது அப்பா
ஆமா அப்பா.
அப்புறம்
அப்புறம் இல்ல, கத்திரிக்காய்க்கு கால் மோசம் மாதிரி வந்து நிக்கிறான் இவன் போய் அப்புறா.
எங்க அப்பா இவர்தான். உனக்கு மாமனார்.
மாமன்னா
மாமனாரா?
மாமனார்
நாரா
ஏய், நான் உனக்கு நான் பொண்ணு கொடுன்னு சொன்னேன் நான் உனக்கு.
மாமனார்.
நாரா நீ ஓரமாயிரு ஓரமாயிரு.
நாரா போற மயிர.
அப்படின்னா சார் உனக்கு?
இல்ல இவரு உங்க அப்புறம் சொல்லிட்ட, அதுவும் யாரோ வாட்டம் சாட்டமா என்ன அவங்களுக்கு இன்னைக்கு நடப்பா?
சரி, அவங்களா நடப்புதான் அவங்களுக்கு நீங்க.
இல்ல மப்பு மந்தாரமா ஒருத்தர் இருக்கிறாங்களே, அவங்க யாரு?
அவங்க யாரு தெரியுமா? அவங்கதான் எங்க அம்மா.
உனக்கு அம்மா, எனக்கு எனக்கு மாமியானா அத்தை.
அம்மா உனக்கு மாமியாரு. ஐயோ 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 ஐயோ.
ஆஹா, என்ன பொருத்தம், என்ன பொருத்தம். எனக்கு ஆரம்பத்துல ஒரு சந்தேகம், இந்த குடும்பத்துல யார் ஆம்பளை யார் பொம்பளை தெரிஞ்சாகும்.
எங்க வீட்டுக்காரர் தான் ஆம்பளை.
அவன் வந்து அப்படியே வந்து ஏறுறான்.
அயோத்தி
என்னங்க?
நீ ஏன் அங்க போய் பேன
நான் பேட போயிட்டு அதான்
போன
இங்க வா.
போனேன்.
இது ஏன் எதுக்கு?
அவனை பேத்தாட போங்க. ஏன் என்ன அம்மா கண்டுபிடிச்சு பட்டு ரெண்டு பேரும்
என்ன நீ என் பொண்ணு?
என்னது?
ஐயோ,
ஏமா அவன் யாரு என்னன்னு அவன் யாரு?
அவர் யார் தெரியுமா? யாரு?
அவன் யாரு என்னன்னு தெரியல.
அவர் யாரு? என்ன அதுக்குன்னா
அவன் போய்
அதை மட்டும் காட்டிட்டு அடி வாங்காத.
ஏன்
அதை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
ஐயா, நீ காட்டுவ, நீ காட்டுவ.
டக்கு.
மூடு மூடு.
என்னத்த என்னத்த
அவுத்து போட்டாங்க.
மூச்சு இறக்குவாங்க.
நீ எந்த நாட்டை சேர்ந்தவன்? யாரு? ஆமா, என் பொண்டாட்டி கட்டி பிடிச்சிருக்கிற
அது உன் பொண்டாலாட்டியா?
பொண்டாட்டியா? பொண்டாட்டி டேய் மாமா,
தப்பா நினைச்சுக்காத மாமா. அது மாமனார் தானே நீங்க?
மாமா இப்ப நான் உனக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்னா
அது உன் பொண்ணாங்காட்டின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டேன்.
தெரியும்.
சரி விடுங்க.
யாரு?
அதுக்கு மட்டும் வேகமா வருது. ஏய் சரி, மாமனார் மரியாதை கூப்பிடு.
ஆமா, யாரு?
நான் யார் தெரியுமா? பாண்டு மகாராஜனுக்கு குந்தமாதேவிக்கு ஐவர் ராஜாக்கள் பிறந்தார்கள். அந்த ஐவர் ராஜாக்களிலே பீமனுக்கும் மும்மல கண்ணிக்கும் கடோர்கஜன் என்று ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த கடோர்கஜன் ஈன்றெடுத்த ஒரே ஒரு புதல்வன் என்னுடைய பெயர் தான் அஞ்சலவர்மன்.
அஞ்சா வருமா?
இடுமாவனத்தில் இருந்து வந்திருக்கின்றேன். உன் பெண்ணை பார்த்து அவள் மீது ஞம் ஞம் காதல்.
காதல். நீ காதலும் தேவையில்ல, கத்திரிக்காயும் தேவையில்ல.
என்ன என்ன நீ காதல் தான் தெரியும்.
காதலும் தேவையில்ல, கத்திரிக்காயும் தேவையில்ல.
உனக்கு யார் தராங்க?
நம்ம வாமா.
பா வந்தா
அவன் இழுத்துன்னு போடு போல இருக்கு. இங்க பேசி நீ மட்டும் தள்ளின்னு போற.
ஆமா, எங்க வேணாலும் அடி, அங்க மட்டும் அடிக்காத, எனக்கு இங்க வலிக்குது.
ஏன் ஏன் என்ன வலிக்கும்?
என்னங்க மருமகனை திட்டாதீங்க, அவங்க திட்டுனா என் மனசு வலிக்குதுங்க.
ஏன் வலிக்கும்?
ஐயோ,
வலிக்குது உனக்கு.
இங்க வா மாமா,
குஞ்சு சாடி அடிக்கிறதுக்காடி போதுண்டா எப்பா, கவுந்து போறேன்.
இங்க வா மாமா, வா மாமா. மாமா, தவறாக நினைக்க வேண்டாம். உங்கள் இருவர் சம்மதித்தால் மட்டும்தான் உன் பெண்ணை திருமணம் செய்து கொள்வேன். உங்கள் சம்மதத்தோடு திருமணம் செய்து என்னுடைய நாட்டுக்கு அழைத்து செல்லலாம் அப்படி நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
அதெல்லாம் முடியவே முடியாது, முடியாது.
முடியாதா?
டேய் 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 போடா அப்படி போடா, போடா, டேய் போடா, போடா போடா.
ஏய் வேணாம், ஏய் தொடர்ந்து கேளுங்க. ஏய் அது வேணாம்.
அடையா சாண்டா குட்டியா சங்கமல்லி பையன் போடா, கொட்டப்பா கட்டையில அடிப்பேன் இது மாதிரி பேசினா.
ஏய் வேணாம். ஏய் இதனால விபரீதம் ஆகுது.
மருமகனே
ஏய்
அத்தை, அத்தை,
இங்க வா மருமகனே, என் பொண்ணு உனக்கு பிடிச்சிக்குதா? என் பொண்ணு உனக்கு தான், புரியுதா?
ஏய் வேணாம்.
என் பொண்ணு டேய் கொட்டப்பா கட்டையெல்லாம் அடிப்போம், கொட்டை பையன் போடா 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 போடா.
ஏய் தொடர்ந்து ஐயா ஏய் வேணாம்.
மருமகனே என் பொண்ணு நீ கூட்டிட்டு போ, என் பொண்ணு உனக்கு தான்.
அவ்வளவுதானே?
நானும் கல்யாணம் பண்ணி
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு ஒரு வீட்டுலயே அத்தை இது மாதிரி இருந்துட்டாக்கா ஏன் சண்டை சாடி கிடக்கும்?
போ மருமகனே, இவன் மனசு பார்க்கறேன், சீக்கிரம் இட்டுட்டு போ.
அத்தை நாரு வாழ்த்துறாருன்னு தெரியாது.
மருமகனே
ஆனா நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். நீங்க வாழ்த்துனா போதும்.
சரி மருமகனே, நல்லா இருக்கு.
மாமனாரா கூட நீங்க இருந்து வாழ்த்துனா போதும்.
என்னடி இருக்குது?
போ மருமகனே, போ.
புறப்பட்டு போகலாம்.
அப்புறம் என்ன இங்க
இதாண்டா பேச மாட்டோம். ஒண்ணும் இல்ல, மாமனார பகச்சின்னு உன் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஆமா
இந்த பொண்ணை நான் கூட்டும் போய் ஒரு 7 மாசம் வளைகாப்பு நடக்கும் போது வருங்க.
ஆமா
வளைகாப்புக்கு எல்லாத்தையும் நாங்க வச்சுட்டு இந்த பொண்ணை உங்க வீட்டுக்காரர் கூட வீட்டுக்கு அனுப்பிட்டு அது போல
ஆமா, வீட்டுக்கு அனுப்பிட்டு நான் உன் கூட இருக்கிறேன். எனக்கு கோபம் தான் வருது.
டேய்
பொண்டாட்டி கூட கூட்டு கொடுப்பான் பாரு, என் ஒட்ட பையன். அட கூட்டி கொடுத்த பையா, அட கூட்டி கொடுத்த என் தங்கமைக்கு பொண்ணே பொண்ணு தண்ணியை கட்டி வச்சிருந்தா என் பொண்ணு எவனு தெரியல, ஊரு பேர் தெரியாது, உனக்கு கூட்டி கொடுத்துறியா?
டேய் யாரா? ஐயோ ஐயோ ஐயோ,
கூட்டி கொடுத்த பையா, அட கூட்டி கொடுத்த என் தங்கமைக்கு, அட கூட்டி கொடுத்த சாண்டா கொடுத்த மகாராஜா வந்தா என்ன சொல்ல போறேன்னு தெரியல, மகாராஜா வந்து நீயே பேசு.
டேய் நான் எங்கடி கொடுத்தேன்? ஐயா டேய் நான்.